ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் இன்னும் பத்து நிமிடத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார பத்து முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் பிடிவாதமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் மீது கோபமாக இருக்கும் உறவு மனம் மாறி உன்னை அழைத்து பேசுவார். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னிடம் நீ வைக்கும் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் அத்தனை இன்னல்களையும் நீக்கி உன் உயிரான உறவை இன்னும் பத்து நிமிடத்தில் உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் பத்து முறை சொல்லிவிடு. என் உயிரான உறவு பத்து நிமிடத்தில் என்னிடம் பேசிவிட்டார். பேச வைத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் என்று உன் மனதார பத்து முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, இன்னும் பத்து நிமிடத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.